சிஸ்டர்ஸ். ஒவ்வொரு பெண்மணியும் குறிப்பாக கணவன் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்முடைய சகோதரி தான் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு என்ன கடினங்கள்ங்கிறத கேட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கணும் நியத்து வச்சு இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சிட்ருக்குறோம். துவா செய்யுங்க நிறையா. தேவையான உதவிகள் எல்லாருக்கும் போய் சேரட்டும், அதற்குரிய கருவிகளை இறைவனே அனுப்பி தரட்டும் அப்படின்னு துவா செய்யுங்க. இப்போது நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் ஒவ்வொருத்தராக சொன்னீங்க அப்படின்னா அப்போ நாங்கள் அதை பதிவு பண்ணிக்கிடுவோம். அதே வந்து தேவையுடைய உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் அனுப்பி உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து என்ன உதவிகள் கிடைக்குதோ அதை பெற்று தருவோம். அப்போது நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆச்சு, இப்போ கணவர் இறந்தார், இவ்வளோ வருஷம் ஆச்சு, இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்குது, என்ன நிலைமை, உங்களோட நிலைமை என்னவோ அதை நீங்கள் சொல்லுங்கள் எங்களுக்கு. நீங்கள் சொன்னால் தானே தெரியும், அதனால் நீங்கள் சொல்லுங்கள்.
வந்து மாப்பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளையும் இல்லை. நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்துட்டேன். நான் இப்போ பீச்சில் தான் வியாபாரம் பார்த்து விற்கிறேன். வீட்டு வேலைக்கும் போய்கிட்டு இருக்கேன். என்னால் வாடகை கொடுக்க முடியல.
எவ்வளோ வாடகை?
4500.
சரி.
மகள் கல்யாணம் முடிச்சுட்டு மருமகனுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் வந்து இருக்காங்க.
ம் ம்
பிள்ளைங்க சின்னவ வந்து 12 முடிச்சுட்டு மாஸ்டர் போகிறான்.
ம் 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 வீட்டு வேலை தான் பார்க்குறீங்க.
மகன் ஐடி போகிறான். கஷ்டமாக இருக்குது. அது வீட்டு வேலை தான் நான் பார்க்குறேன். ஆமாம், அது எனக்கு இப்போ இடையில ஒரே உடம்பு சரியில்லை, வயிறு வலி, வயிற்றுல ஒரு கட்டின்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அதுக்கு?
நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் சரி. எடுத்தேன். ரெண்டாவது ஸ்கேன் எடுக்க சொல்லிக்கிறாங்க, பெரிய ஸ்கேன்.
ம்
19 வருஷம் சாப்பாடு எடுத்தேன், வேலைங்களை பார்த்தேன்.
ம்.
எனக்கு வயது 22லயே கணவர் இறந்துட்டேன். எனக்கு மக்களை கஷ்டப்பட்டு வளர்த்தேன். 3 பிள்ளைங்க, 2 ஆணு ஒரு பெண். 2 ஆணு அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை கவனிக்கிறதுல இருக்கிறாங்க, தாக்கி இருந்துக்க மாட்டாங்க. வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த கை ஆக்சிடெண்டாக என்னது கம்பி வச்சுக்கிட்டு
கை ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சோ? கம்பி உள்ளே இருக்குது.
கீழே விழுந்து நம்ம இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இழப்பு வருது, பிபியும் இருக்குது.
ஆ ஆ சரி சரி சரி. ம் ம்
எந்த பாடும் பட முடியல. 1500 ரூபா வாடகை கொடுத்து தான் இருந்துகிட்டு இருக்கேன்.
பிள்ளைகள் 4, ஒரு பையன் மொத்தம் போயிட்டான்.
ம்.
வியாபாரத்துக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளை 20 வருஷம் ஆகுது. நான் 8 வருஷம் நான் வியாபாரம் 2-3 கடைக்கு போய் பழக்கி முதல் அடிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். மக்கள் அனுப்பி இப்போ நம்ம அந்த பையன் மொத்தம் போய் 8 மாதம் ஆகுது. எனக்கு ஒன்றும் வேலைன்னு செய்ய ஏழை இல்லை. வீடு வாடகைக்கு தான் இருக்குது.
எவ்வளோ வாடகை? எவ்வளோ?
வீடு வாடகை 1500 கரண்ட் பில்லு.
1500 ரூபா. ம். என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
நான் வந்து அந்த மிச்சரு பிஸ்கட்டு வாங்கி அவங்க 60 ரூபாய் தந்து 65 ரூபாய்க்கு தெருவில் விற்றுட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்
இந்த பையன் மொத்தம் கொஞ்சம் எனக்கு ஏழை இல்லை.
ம் ம்
பிள்ளைகள் வந்து 3 பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள் இருக்குது. அது ஆட்டோ விட்டு 2 சமையல் வேலைக்கு, அதுக்கு பிள்ளைகள் குட்டிகளுக்கு அதற்கு சரியாக போயிடுது. யார்ட்டும் கேட்க நான் ஆசைப்படையில, நான் உழைச்சி திங்கங்கிற ஆசையில தான் நான் இருக்கிறேன். உங்களை பார்க்கணும் எனக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு.
வேலை பார்த்தேன்.
ம்.
சரி, அல்லா லேசாக்குவான், அல்லா லேசாக்குவான். சொல்லுங்க.
இப்போ பிள்ளை ரெண்டையும் நான் தான் வச்சு வளர்த்து கட்டி கொடுத்தேன். எனக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு இறந்துட்டேன், மூத்த பொண்ணு. ஒரு பொண்ணு அவளுக்கு மக்கள் குட்டியோட அவ கீழே கிடக்குறா.
எனக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கு மிட்டாய் வச்சு விற்கிறேன்.
பள்ளிக்கூடத்துக்கிட்ட மிட்டாய் வச்சு விற்கிறீங்களா?
ஆமாம், அதைத்தான் கொஞ்சம் எனக்கு கூட கொஞ்சம் சாமான் வாங்கி வச்சு வச்சு கொடுத்தா.
சரி
ஏன்னா மகளுக்கு மாப்பிள்ளை இல்லை, மூத்தவ ஒரு பையன் இருக்கணும்.
சரி சரி சரி
இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி 30 மாப்பிள்ளை போட்டுட்டு போயிட்டான்.
சரி சரி சரி.
இந்த பிள்ளைய பெற்றா மெட்ராஸில் காலேஜில் படிக்கிறான். 18 வயசு ஆகுது பிள்ளைக்கு.
ம் ம்.
நான் பாடுபட்டம்மா, எல்லா வியாபாரம் போடுவேன். இப்போ எனக்கு ஏழலை. இப்போ இந்த சின்ன பிள்ளை தான் பெட்டிஸு போடுறா, மூத்தவ துணி தைக்கிறா, தைச்சி பிள்ளைய காப்பாற்றணும்னா.
சரி. ம் ம்.
இப்போ அவ தான் எனக்கு சாப்பாடு தந்து அவள் தான் பார்த்துக்கிறா. 4 பொம்பளை பிள்ளை இருக்கிறாளுவோ, அங்கங்கெல்லாம் போக மாட்டேன், ஏன்னா எல்லாம் கஷ்டப்படுது, போக மாட்டேன். மூத்தவன் நான் அவனை பார்த்துக்கிறம்மா, அவள் எனக்கு சாப்பாடு போட்டு ஆஸ்பத்திரி செலவு எல்லாமே அவள் தான் பார்க்குறா. ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறா, கஷ்டப்படுறா, மாப்பிள்ளை இல்லையே. எனக்கு இந்த வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பலப்படுத்தி தந்துட்டா நான் அதை வச்சு நான் பொழைச்சிக்கிறேன். என் பிள்ளைக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். நான் எப்போதும் பாடுபட்டு இந்த மாதிரி பாடுபட்டு நான் தின்றுக்கிடுவேன்.
எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு 73 வயசு ஆகுது.
70.
ஆமாம், ஆஸ்பத்திரி உடம்பு ப்ரெஷர் இருந்தால் தலை சுற்று படபடன்னு வருதுன்னு ஆஸ்பத்திரியில் காட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்ன செய்யுது உடம்புக்கு? என்ன செய்யுது? ஆ
அவங்க இருக்க சொன்னாங்க.
சரி.
சரி, இப்போ இருக்க முடியலைன்னு சொல்லி வந்துட்டேன்.
வீட்டுல யார் இருக்காங்க? கூட யார் இருக்காங்க? என்ன,
கூட நான் மட்டும்தான் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன்.
நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா?
ஒரு மகன் உண்டு, மாப்பிள்ளை கிடையாது.
ஆ
மாப்பிள்ளை 20 வருஷமாக ஆகுது விட்டுட்டு போய்.
சரி. ம்.
மகன் மட்டும் உண்டு. அவனும் உடம்பு சரியில்லாமல் என்னாலையும் பார்க்க முடியாது. அதனால ஒரு இடத்துல தான் சொல்லி நம்ம உடம்பு சரியில்லைன்னா அவனுக்கு கொஞ்சம் 2 பிள்ளை கல்யாணம் முடிஞ்சு 2 பிள்ளைகள் இருக்குது.
மகனும் உடம்பு சரியில்லாத போங்க.
அவனுக்கும் புத்தி கொஞ்சம் இதுனால யாரும் பையனுக்கும் பார்க்க முடியல, என்னாலையும் நடக்க கொள்ள முடியாது, வெளியில் வேலை வெட்டிக்கு போக முடியாது.
ஓ. ம்.
அதனால ஒரு தெரிஞ்சவங்கக்கிட்ட கொண்டு அங்கே கொண்டு சும்மா உட்கார வச்சுருக்கவனை எங்களால் முடியாது. அதனால அவங்க நான் வந்து அச்சு முறுக்கு போட்டுக்கிட்டு இருப்பேன்.
சரி, என்ன வேலை செய்றீங்க? என்ன வேலை செய்றீங்க?
என்னால் வெளியெல்லாம் கொண்டு போய் விற்க முடியாது. யாரும் வந்து வாங்கினா தான் வருமானம், எந்த வருமானமும் எனக்கு கிடையாது.
ஒரே ஒரு பிள்ளைய தந்தான், அவனே தந்தான், அவனே அழைச்சிக்கிட்டான்.
ம் ம்.
நான் என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு அந்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு நான் உட்காந்துக்கிட்டு ரவும் பகலும் கண்ணீர் வடிக்கிறேன். நோம்பு வரமுன்னா பாம்பே ஊர்லேருந்து பேரித்தம்பழம் என்னென்ன நோம்புக்கு தேவையோ அத்தனையும் அனுப்பி வச்சிருவான். இன்னைக்கு அந்த ரமதான் வரும்போதே என் குடல்லாம் கசங்குது, இன்னே வரைக்கும் கசங்கிட்டு தான் இருக்கு. அதுதான் எனக்கு பொறுமையை தருவான் ரப்புல்.
ஆமீன்.
நோம்பு பிடிக்கிறேம்மா சிறப்பாக. அந்த நோம்பு அப்போ இட்லி வியாபாரம் பார்க்கும்போது 30 நோம்பு பிடிச்சா 6 நோம்பு பிடிச்சிருவேன்.
இப்போ நோம்பு பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ நானும்
மாஷா அல்லா, மாஷா அல்லா. எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு 85 வயசு.
85 வயசுல நோம்பு பிடிச்சிருக்காங்க.
85 வயசு தானம்மா.
இப்படியாக கடினப்பட்ட சூழ்நிலையிலும் கூட ஏதாவது ஒன்று செய்து நான் பிழைத்து இந்த காலத்தை தள்ளணுமே அப்படின்னு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆதரவற்றோர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு, பல பேர் உண்மையாகவே ஆதரவற்று யாரும் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்ய நம்ம கடமை இருக்கு. அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸை உங்களுக்கு நம்மளுடைய அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஒரு டோனராக பதிவு செய்து நாம் மரணிக்கிற வரைக்கும் அல்லது அவர்கள் மரணிக்கிற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு நேரடியாகவே போடுவோம். அவங்க அதனால ஒரு சின்ன ஆறுதல் அடைவாங்க அப்படின்னா அதனுடைய பலன் இறைவனுடைய பார்வையில மிகப்பெரியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான இந்த ரமலான் காலத்தினுடைய my family my sisters அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்டை உங்களுடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். இதை எடுத்து நீங்கள் தான் செய்யணும். My family my sisters, இறைவன் இதற்கான கூலியை உங்களுக்கு பல மடங்காக பெருக்கி தருவானாக. கண்டிப்பாக மறக்காம இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய உதவிகளை பதிவு செய்யுங்கள். நன்மைக்கு முந்திக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.